ஓம் ஞானமுத்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். நேற்றைய பதிவில் வந்து கஷ்டமான காலங்களில் வந்து உங்களை காக்கும் கடவுள் யார் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ கொடுத்துருந்தேன். அதாவது உங்கள் ஜாதகத்தில் வந்து நீங்கள் எந்த தெய்வத்தை நீங்கள் வழிபாடு செய்தால் அந்த தெய்வம் பாதகமாக இருந்தால் கூட உங்களுக்கு வந்து கை கொடுக்கும் அப்படிங்கிறத வந்து தெளிவாக எளிமையாக கொடுத்துருந்தேன், ஒரு வீடியோ கொடுத்துருந்தேன். அந்த வீடியோ பார்த்த நம்ம நண்பர் வந்து ஒரு நபர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தார். இதே நீங்கள் 9ஆம் இடம் சம்பந்தப்பட்ட இந்த அமைப்புக்கு அந்த தெய்வம் வந்து நம்ம காக்கும்னு சொல்கிறீங்க, ஓகே. ஆனால் அதே தெய்வம் 6, 8 இருந்தால் நீங்கள் வந்து அந்த தெய்வத்தை வந்து எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்லலன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. கண்டிப்பாக உண்மையான விஷயம்தான். எதுக்கு நேற்று அதை நான் கொடுக்கல அப்படின்னு கேட்டிங்கன்னா, வீடியோ வந்து கன்னட்டில் வந்து ஒரு 20 நிமிஷம் தாண்டி போயிட்டா பார்க்குறதுக்கு உங்களுக்கு விருப்பம் இருக்காது. அப்போ அதை சுருக்கமாக கொடுக்கணும் அப்படிங்கிறத அப்படி கொடுத்தேன். இன்றைய வீடியோவில் வந்து உங்களை காக்கும் கடவுள் என்று சொல்லக்கூடிய அந்த 9ஆம் அதிபதி அவரே 6, 8 தொடர்பில் இருந்தால் நீங்கள் எப்படி வழிபாடு செய்ய வேண்டும், எந்த இடத்தில் இருக்கும் தெய்வத்தை வழிபாடு செய்ய வேண்டும், இதை வந்து நீங்கள் தெளிவாக நீங்கள் வந்து இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு தெளிவாக புரியும். இந்த 6, 8 அப்படிங்கிறத நான் வந்து எப்படி துல்லியமாக என்னால் கொடுக்க முடியுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னுடைய ராசி லக்கணத்திற்கு செவ்வாய் பகவான் லக்கணத்துக்கு 6க்கும் அதிபதி, 8ஆம் அதிபதி நட்சத்திர காலில் இருந்து அவர் வந்து 9ஆம் இடத்துல நீசமாகி பரிவர்த்தனை. அப்போ எனக்கே வந்து பார்த்தீங்கன்னா 6, 8 தொடர்பு சம்பந்தப்பட்டு தான் 9ஆம் இடத்துல பாகிஸ்தானத்துல செவ்வாய் பகவான் நீசமாகி நிற்கிறாரு. சரிங்களா? அது பரிவர்த்தனை அப்படின்னு கணக்கு எடுத்துக்கலாம். அப்போ அதனால எனக்கு வந்து இந்த விஷயத்தை துல்லியமாக என்னால் எடுத்து கொடுக்க முடியுது. சரி, இதை வந்து இந்த வீடியோ முழுசாக சொல்றதுனால முதல்ல ஒரு விஷயம் சொல்லிட்டு நான் அந்த வீடியோக்குள்ளே வர்றேன். எனக்கே வந்து பாருங்க, 6, 8 தொடர்புல வந்து செவ்வாய் பகவான் இருந்து, அதாவது அவரே 6ஆம் அதிபதியாகி 8ஆம் அதிபதி நட்சத்திர சாரம் வாங்கி 9ஆம் இடத்துல இருக்கிறார். நான் வணங்குற தெய்வம் எப்படின்னு பாருங்க, முத்தாரம்மன், ஞானமுத்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மன் அந்த தாயை வணங்குறேன். சரி, எனக்கும் அந்த தாய்க்கு உள்ள தொடர்பு என்ன உங்களுக்கு தெரியணும்ல. என் தாயின் திருத்தலத்தை நீங்கள் அப்படியே யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு புரியும். 6, 8னா என்ன? சண்டை போடுறது. 6, 8னா பிரச்சனை. 6ஆம் இடங்கிறது மருத்துவமனை, 8ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷன், காவல் நிலையங்கள், இன்சூரன்ஸ் சம்பந்தப்பட்ட ஆஃபீஸ் இப்படி சொல்லலாம். அதே சமயத்தில் 8ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும் பொழுது அந்த கோபம் தாங்க முடியாமல் அந்த தெய்வங்கள் ஆயுதங்களை கையில் எடுக்குதுல்ல, அந்த இடம் எல்லாமே 8ஆம் இடமாக வேலை செய்யும். ஆயுதம் அப்படிங்கிறது 6ஆம் இடம், 8ஆம் இடம் அப்படிங்கிறது உச்சத்தில், கோபத்தின் உச்சத்தில் இருக்கிறதுக்கு எடுத்துக்கலாம். என் தாயின் திருத்தலத்தில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த அமைப்பு கரெக்டாக புரியும். ஏன்னா அம்மனாக இருந்து, சரியா, சிவனோட சேர்ந்து இருந்து உக்கிரமாகி காளி அவதாரம் எடுத்து சூரனை வதம் செய்கிற என் தாயின் திருக்கோயிலில் வந்து இந்த அமைப்பு சரியாக பொருந்தி வரும். 6, 8 தொடர்பு நல்லா செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். கோவில் வந்து பார்த்தீங்கன்னா கோவில் பக்கத்தில் இந்த பக்கம் கோவில் பக்கத்தில் மேற்கு திசையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அரசு மருத்துவமனை இருக்குது. அப்படியே மேற்கு திசையில் கொஞ்சம் தள்ளி வந்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷன் அங்கே அந்த பக்கம் இருக்குது. அங்கேயே 6, 8 தொடர்பு வந்துட்டுங்களா. பக்கத்தில் என் தாயின் திருக்கோவில்.
அப்போ நான் கரெக்டாக போய் சாமி கும்பிட்டுட்டு இருக்கிறேன்னா, இது இயற்கை என்னை வந்து இறைவனே என்னை வந்து முதல்ல கூப்பிட்டு போயிட்டான். 35 வருஷமாக கும்பிட்டுட்டு இருக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு 9 வயசுல நான் கும்பிட போக ஆரம்பிச்சது, என்ன கும்பிட்டு தான் இருக்கிறேன். இன்னும் கும்பிடுவேன், காலம் முழுவதும் கும்பிடுவேன். இந்த ஜீவன் அழியும் வரை நான் கும்பிடுவேன். இது என் ஜாதக அமைப்புக்கு. அப்போ அதனால தான் என்னால் துல்லியமாக உங்களுக்கு எடுத்து கொடுக்க முடியுது, அந்த பாயிண்ட் எடுத்து கொடுக்க முடியுது. சரி, இதிலே வந்து 6-8 சம்பந்தப்பட்டு அந்த தெய்வம் அசுரனை வதம் செய்வதற்காக, சரிங்களா, கையில் ஆயுதத்தை எடுத்து அசுரனை வதம் செய்து அங்கே வந்து மைசாசுர மத்தினியாக அமர்ந்திருக்கா பார்த்தீங்களா? இதுதான் 6-8 சம்பந்தப்பட்ட அமைப்பு. அப்போ உங்கள் ஜாதகத்தில் வந்து உங்களை கஷ்டமான ஒரு காலகட்டத்தில் வந்து உங்களை காக்கக்கூடிய தெய்வம் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா வேற ஒன்றும் நீங்கள் ஆழமாக யோசிக்க வேண்டியதில்லை. 6-8 தொடர்பில் இருக்கும், 6-8 சம்பந்தப்பட்ட இடங்களில் இருக்கும் தெய்வங்கள் ஆண் தெய்வமாக இருந்தாலும் ஆண் தெய்வமாக இருந்தாலும் பெண் தெய்வமாக இருந்தாலும் நீங்கள் வழிபாடு செய்யலாம். ஆண் தெய்வம் அப்படிங்கிறத நம்ம எப்படி எடுக்கிறது? உங்கள் ராசி லக்கணத்திற்கு 9ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த ஸ்தானம் ஆண் ராசியாக வந்தால் ஆண் தெய்வத்தை எடுத்துக்கோங்க, பெண் ராசியாக வந்தால் பெண் தெய்வத்தை எடுத்துக்கோங்க. இப்போ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா 6ஆம் அதிபதியாகி செவ்வாய் பகவான் வந்து 9ஆம் இடம், அவரே ஆண் ராசிக்கு அதிபதியாகி அவரே வந்து பெண் ராசியில் நீசமாகி 2 கிரகங்கள் சந்திரன் செவ்வாய் பரிவர்த்தனை. எனக்கு லக்கணமும் 9ஆம் இடமும் பரிவர்த்தனை. நான் வந்து பார்த்தீங்கன்னா சிவன் சக்தி என்று சொல்லக்கூடிய ஞானமுத்திர சமேத முத்தாரம்மன் என் தாயின் திருக்கோயிலில் போய் நான் வழிபாடு செய்கிறேன். சரிங்களா? என் தாய் வந்து முத்து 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 முத்தாரம்மன், சந்திரன் சம்பந்தப்பட்ட அமைப்பு பரிபூர்ணமாக உள்ள வந்துருதுங்களா? பக்கத்திலே வந்து செவ்வாயின் ஆதிக்கத்தை கொண்ட அந்த தெய்வம் ஞான முத்தீஸ்வரர் என்று சொல்லக்கூடிய அந்த தெய்வம் வந்து பக்கத்தில் இருக்கிறாங்க. அந்த கிரகம் வந்து நீசம் ஆனதுனால வந்து அங்கே வந்து பார்த்தீங்கன்னா என் தாய்க்குத்தான் அங்கே வந்து சக்தி அதிகமே தவிர சிவனுக்கு சக்தி அப்படிங்கிறது வந்து சக்தி இல்லை அப்படின்னு சொல்ல வரல. சிவன் அப்படிங்கிறது வந்து அங்கே பக்கத்தில் இருப்பாங்க. அந்த தாய்க்குத்தான் அங்கே முழு முழு அதிகாரங்கள் முழு அந்த வேகங்கள் அப்படிங்கிற உண்டு. ஏன்னா மகிஷாசுரமர்த்தினியாக அந்த தாய் வந்து அவதாரம் எடுக்கிற அந்த இடத்துல அந்த தன்மை கரெக்டாக செயல்படுது. நான் வழிபாடு செஞ்சுட்டு இருக்கிறேன், எனக்கு எந்த குறையும் இல்லை, நல்லா இருக்கிறேன். ஆனாலும் எனக்கு அது பாதகஸ்தானமாக வர்றதுனால கோயிலுக்கு போகும்போது ஒரு 10 தடவை போயிட்டு வந்தேன் அப்படின்னா 2 தடவை கொஞ்சம் சிரமம் இருக்கும். ஏன்னா அது பாதகம். ஆனாலும் நான் திரும்ப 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 போகும்போது என்ன ஆகுன்னா என் தாயின் அரவணைப்புக்குள் நான் உள்ளாகிறேன். அப்போ எனக்கு என்ன கிடைக்க வேண்டிய விஷயங்களை வந்து என் தாய் பாக்கியத்தை அள்ளி கொடுக்கிறாள். அந்த பாக்கியத்தை தான் நான் இப்போ கொடுத்துட்டு இருக்கிறேன். சரி, இப்போ வந்து உங்கள் ராசி லக்கணத்திற்கு வந்து 9ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த கிரகம் ஆண் ராசியாக வந்தால் இதே அமைப்பில் வந்து ஒரு ஆண் தெய்வம் கோவில் இருக்கான்னு பாருங்க, அந்த தெய்வத்தை வழிபாடு செய்யுங்க. சரி, இதே அமைப்பில் நாங்கள் எப்படிப்பா தேடுறது? திருச்செந்தூர் முருகன் தேடி பாருங்க, கரெக்டாக இருக்கும். திருச்செந்தூர் முருகன் கோவில் பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து காவல் சம்பந்தப்பட்ட அமைப்புக்கு உள்ளே வந்து காவல்துறையே உள்ளே தனியாக இருக்கிறாங்க, கோயிலே இருக்கிறாங்க. பக்கத்திலே வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவமனை சார்ந்த எல்லா விஷயங்களும் இருக்குது. அதே சமயத்தில் அவரும் வந்து பார்த்தீங்கன்னா சூரனை வந்து வதம் செய்தவர்.
அப்போ இந்த மாதிரி ஒரு கோவில் தேர்ந்தெடுத்துக்கணும். ஆண் ராசியாக இருந்தால் திருச்செந்தூர் தேர்ந்தெடுத்துக்குங்க, பெண் ராசியாக இருந்தால் முத்தாரம்மன் கோவில் தேர்ந்தெடுத்துக்குங்க. முடியாத அன்பர்களுக்கு உங்கள் வீட்டு அருகிலே இந்த அமைப்பு இருக்கும். அதை தான் இப்போ தெளிவாக சொல்கிறேன். சரி, எப்படி எப்படி இருக்கும்? நீங்கள் 6-8 தொடர்பு இருக்கிறீங்க அப்படின்னாச்சுன்னா உங்கள் வீட்டு பக்கத்தில் அந்த கோவில் தன்மைகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இப்போ எளிமையாக ஒரு 10 பாயிண்ட் சொல்கிறேன். நீங்கள் தெளிவாக நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிடும். 6ஆம் இடம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா மெடிக்கல் சார்ந்த இடங்கள், சரிங்களா? ஆயுதங்கள் தயார் பண்ணுற இடம். ஆயுதம் தயார் பண்ணுறதுனா வெடிகுண்டு அப்படிலாம் பெறக்கூடாது, சரிங்களா? அந்த அமைப்பு கிடையாது. ஒரு ஒரு அருவா பற்ற அடி தேங்க ஒரு கொல்லப்பட்ட அருவா அடிக்கிறாங்கல்ல, ஆயுதங்கள் தயார் பண்ணுறாங்களா, இந்த மாதிரி ஒரு இடங்கள். 6ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கடன் உருவாகிற இடம். அப்போ இன்றைய காலகட்டத்தில் நல்லா செக் பண்ணி பாருங்கள். இன்னைக்கு மகளிர் குழு அந்த குழுன்னு சொல்லி ஃபைனான்ஸ் கடன்லாம் ஏகமாக அள்ளி கொடுக்குறாங்கல்ல. பெரிய பெரிய நிறுவனங்கள், ஒரு நிறுவனம் இருக்குது, பக்கத்தில் போனாச்சுன்னா ஊரில் இருந்து 4 மாவட்டத்தில் இருந்து எங்கே இருந்தாலும் வந்து கடன் கேட்குறாங்க, அவங்க கொடுத்துட்டு இருக்கிறாங்க. மகளிர் குழு கொடுக்குறாங்கல்ல, குழு லோன் கொடுக்குறாங்கல்ல, இது மாதிரி இடங்கள் பக்கத்தில் இருக்கிற தெய்வங்கள். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பேங்க் பக்கத்தில் இருக்குது, அதுவும் கடன் கொடுக்குற இடம் தான். சொசைட்டி இருக்குது, பேங்க் இருக்குது, இந்த மாதிரி இடங்கள் பக்கத்தில் இருக்கிற தெய்வங்கள் 6-8. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வந்து காவல் நிலையம். சரி, காவல் நிலையம் மட்டும்தான் இருக்கணுமா, வேற விஷயம் இல்லையாப்பா, காவல் நிலையத்தை விட்டு வேற ஏதாவது சொல்லப்பா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னாச்சுன்னா அங்கே வந்து 8ஆம் இடம்னு சொல்லக்கூடிய கழிவறைகள் அதிகமாக இருக்குதா, அது பக்கத்தில் வந்து ஒரு கோவில் இருக்கா, சிறப்பு. சரி, அதையும் தாண்டி ஆழமாக யோசிங்க அப்படின்னாச்சுன்னா அந்த கோவிலை சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா சுத்தம் இல்லாமல் துர்நாற்றம் வீசக்கூடிய அளவில் வந்து சில இடங்களில் கோவில் இருக்கும். காலையிலே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இன்றைய காலகட்டத்தில் வந்து காலையிலே பார்த்தீங்க அப்படின்னா கழிப்பிடங்கள் போகிறது, ஓப்பனாக போய் அப்படியே அந்த இடம் அது கொஞ்சம் கசகசன்னு இருக்கும். ஆனால் பக்கத்தில் ஒரு கோவில் இருக்கும். அந்த மாதிரி தெய்வங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். இன்றைக்கி கிட்டத்தட்ட அந்த மாதிரி கோவில் சம்மந்தப்பட்ட அமைப்பில் எல்லாம் சுத்தமாக வச்சுருப்பாங்க, இல்லைன்னா கழிவறை கட்டி வச்சுருப்பாங்க. சரி, சில கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா கழிவறை இருக்கும், கோவில் இருக்கும், ஆனால் கோவில் தனியாக இருக்கும், சிறப்பு. 8ஆம் இடம். சில கோவில் வந்து பார்த்தீங்கன்னா நடு காட்டுக்குள்ளே இருக்கும், ஆள் இல்லாமல் எந்த ஒரு தெய்வத்தை வந்து யாராவது ஒரு மகன் இதில் போவான், நம்மளுக்கு ஒரு பத்தி சூடம் பற்றிக்க மாட்டானா, நம்மளை கும்பிட மாட்டானான்னு சொல்லி சில தெய்வங்கள் ஏங்கிக்கிட்டு இருக்கும். அது 8ஆம் இடம் சார்ந்த அமைப்பு, அங்கேயும் போய் வழிபாடு செய்யலாம். இந்த 6-8 தொடர்பு வந்துட்டு அப்படின்னாலே பிரச்சனைகளோடு இருக்கிற தெய்வங்கள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். அந்த தெய்வம் பிரச்சனையை தீர்க்கிற தெய்வமாக இருக்கும். உங்களுக்கு அந்த தெய்வத்துக்கு பிரச்சனை இருக்கும். அந்த தெய்வத்துக்கு வந்து பிரச்சனை எப்படி வரும்? ஊருக்குள்ளே 2 பேர் சண்டை போட்டுருவாங்க. சண்டை போட்டு பார்த்தீங்க அப்படின்னா சின்ன அந்த கோவிலை இனி நாங்கள் இல்லாமல் இங்கே இந்த கோவில் வந்து பூஜை போடக்கூடாது, எடுத்து பூட்டுறா அப்படின்னு பூட்டுறாங்கல்ல, அது மாதிரி இடங்களில் இருக்கிற தெய்வங்கள், அது மாதிரி தெய்வங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். சரி, போகிற போக்கில் நம்ம எப்படி வழிபாடு செய்கிறது? நல்லா யோசிச்சு பாருங்கள். ஒரு போகிற போக்கில் போயிட்டு வந்துட்டு இருக்கிறோம், எப்படி வழிபாடு செய்யலாம்னு கேட்டிங்கன்னா, எந்த எந்த கோவில்களில் வந்து கும்பாபிஷேகம் பண்ணணும் அப்படிங்கிறக்காக, அல்லது கோவிலில் வந்து மண்டபம் கட்டணும் அப்படிங்கிறக்காக, கோவிலில் வந்து சீரமைப்பு வேலை எங்கெங்கே எங்கெங்கே எந்தெந்த கோவில் நடக்குதோ அந்த அந்த கோவில் எல்லாமே 6-8 தொடர்பில் உள்ளது.
6-8 தொடர்பில் இருக்குன்னு அர்த்தம். நல்ல கோவிலாக தான் இருக்கும். ஆனால் நம்மளுக்கு வந்து அது சப்போர்ட் பண்ணாமல் இருக்கும். திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த கோயிலில் வந்து ஒரு பராமரிப்பு வேலை நடந்துகிட்டு இருக்கும். அந்த நேரத்தில் அந்த கோவில் 6-8 செயல்படும். அப்போ போய் நீங்கள் வழிபாடு செய்யலாம். இந்த மாதிரி நீங்கள் கரெக்டாக தேர்ந்தெடுத்து நீங்கள் அந்த கோயிலை வழிபாடு செய்யும்போது என்ன ஆகுன்னா உங்கள் ஜாதகம் அங்கே இயங்கும். அடியேன் உணர்ந்த விஷயங்கள், என் தாய் முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயங்கள் இதுவே. அப்போ இது மூலம் ஒரு தெய்வத்தை நீங்கள் தேர்ந்தெடுத்து நீங்கள் போய் வழிபாடு செய்யும் பொழுது தான் உங்கள் ஜாதகம் வேலை செய்யும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற 9ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய காக்கும் கடவுள் அவரே 6-8 தொடர்பில் இருக்கும் பொழுது நல்லா செக் பண்ணி பாருங்க, அவரே பிரச்சனையில் இருக்கிறார். இந்த ஜாதகருக்கு கொடுக்கக்கூடிய பாக்கியங்களை தடைப்பட்டு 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 தான் கொடுக்கணுங்கிற அமைப்பில் தான் அந்த தெய்வங்கள் இருக்கிறது. அப்போ இந்த ஜாதகம் வந்து பாக்கியம் சம்பந்தப்பட்ட அமைப்பு வாங்குறதுக்காக தடையாகி கொண்டே இருக்கிறது. காக்கும் தெய்வங்கள் தடைப்பட்டு தடைப்பட்டு தான் உங்களுக்கு காக்கக்கூடிய சூழல் இருக்குது. அப்படிங்கும்போது அதே அமைப்பில் இருக்கிற ஒரு தெய்வத்தை நீங்கள் கெட்டியாக பிடிக்கும்போது என்ன ஆகுன்னா அங்கே உங்கள் ஜாதகம் வேலை செய்யும். இறைவன் கொடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. நீங்கள் கோயிலுக்குள்ளே போய் சாமியை கையெடுத்து இப்படி கையெடுத்து பார்த்துட்டு பார்த்துக்கப்பா என்ன நிலைமையில இருக்குன்னு பார்த்துக்கியா அப்படின்னு கையெடுத்து வணங்கிட்டு நீங்கள் வந்துட்டீங்க அப்படின்னாலே உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற அந்த 9ஆம் இடம் சம்பந்தப்பட்ட விஷயம் வந்து அங்கே இயங்க ஆரம்பிச்சிடும். நீங்கள் நிற்கிற இடம் உங்கள் ஜாதகப்படி 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த காக்கும் கடவுள் தெய்வம் வந்து 6-8 தொடர்பில் இருக்கும் பொழுது உங்கள் ஜாதகராகிய நீங்களே 6-8 தொடர்பில் தான் உள்ளே போகிறீங்க. ஏன்னா இனத்தோட சேரும், பணம் பணத்தோட சேரும் அப்படிங்கிற மாதிரி போன உடனே காந்தம் இரும்பு ஒட்டுற மாதிரி கப்புன்னு ஒட்டிக்கும். தெய்வங்கள் உங்களுக்கு வரத்தை கொடுக்க ஆரம்பிச்சிடும். உங்கள் ஜாதகம் இயங்க ஆரம்பிக்கும். அப்படி போகும்போது என்ன ஆகுன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்கள் ஜாதகம் இயங்க ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் தடை இல்லாமல் வரும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா 6-8 தொடர்பில் இருக்கும்பொழுது ஒரு பாக்கியம் அடைய முடியாமல் நம்ம எவ்வளவு போராட்டம் போராடுறோம். இதே போராட்டங்கள் நீங்கள் வழிபாடு செய்ய போறீங்களா அந்த தெய்வத்துக்கும் அங்கே இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா பூஜை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் வந்து கவர்மெண்ட் கோவிலாக இருந்ததுன்னா கரெக்டாக கண்டினியூவாக பூஜை போட்டுருவாங்க, அதில் எந்த மாற்றம் கிடையாது. அதே தனிப்பட்ட முறையில் இருக்கிற கோவிலை கனெக்ட் பண்ணி பாருங்கள், அங்கே பூஜை அதிகமாக இருக்காது. ஏதோ ஒரு டைமில் பூஜை போடுவாங்க, ஒரு நேரம் பூஜை இருக்கும், ஒரு நேரம் பூஜை இருக்காது. பூசாரி நேரத்துக்கு வந்து பூஜை போடாமல் முன்ன முன்ன தான் போட்டுட்டு இருப்பாங்க. இது மாதிரி அமைப்பில் தான் அந்த தெய்வத்துக்கு அரங்கேறிக்கிட்டு இருக்கும். அந்த தெய்வத்தை போய் நீங்கள் பார்க்கும்போது அங்கே அந்த தெய்வத்தோட அனுக்கிரகம் வந்து உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். ஏன்னா கிரகங்கள் வந்து அங்கே இடம் கொடுத்துரும். கிரகங்களை மீறி தெய்வங்கள் செயல்படுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கர்மா என்று ஒரு விஷயத்தை நம்ம அனுபவிக்கணும்னு சொல்லி கிரகங்கள் உங்களை தண்டிக்கும் பொழுது அங்கே இறைவன் தலையிடுவதில்லை. அடியேன் உணர்ந்த விஷயம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த மண்ணில் இந்த மனிதன் பிறந்த பிறப்பே போன ஜென்மத்தில் முன் ஜென்ம பாவத்தை கழிக்கணும், கர்மாவை கழிக்கணும் அப்படிங்கிறத நம்ம பிறந்திருக்கிறோம். அந்த கர்மாவை கழிக்கிறதுக்காக கிரகங்கள் தன்னுடைய வேலையை செய்யும் பொழுது இறைவன் ஓரமாக இருந்து வேடிக்கை பார்ப்பானே தவிர அதில் வந்து குறுக்க போய் இந்த இவன் வந்து நம்மளை ரெகுலராக கும்பிட்டுருக்கானப்பா, அவனை வந்து நீ அப்படி பண்ணா இப்படி பண்ணான்னு சாமி சொல்லவே சொல்லாது. ஏன்னா அது கர்மா கழியிற நேரம்.
மற்ற இப்போ கர்மா கழிகிற நேரம்னு சொல்லிட்டேன். ஆனால் உங்கள் கர்மா நற்கர்மாவாக இருந்தால் கரெக்டாக அந்த வீடியோ பார்த்தோன்னே நீங்களே கரெக்டாக கேட்ச் பண்ணி சாமி கும்பிட்டுருவீங்க. உங்கள் கர்மா வந்து நற்கர்மா இல்லை, இன்னும் நீங்கள் கஷ்டத்தை அனுபவிக்கணும் அப்படிங்கிற நேரம் இருக்குது அப்படின்னாச்சுன்னா இந்த வீடியோ பார்த்துட்டு வந்துட்டான்டா அங்கேருந்து வியாக்கியானம் பேசுறதுக்கு போடா அப்படின்னு சொல்லி கடந்து போயிடுவீங்க. இதுதான் நடக்கும். என் ஜாதகத்தில் அது இருக்கிறத நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லிடுறேன், சரிங்களா? என்னுடைய ஜாதகத்தில் அமைப்பு எப்படின்னு கேட்டிங்கன்னா, இக்கட்டான ஒரு சூழ்நிலையில் ஒரு நண்பர் இருக்கும் பொழுது அவர் வந்தால் அவரை கைதூக்கி விடக்கூடிய அளவுல என்னுடைய ஜாதக வலு இருக்கிறது, அவ்வளோதான். அப்போ இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னாச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த நேரங்காலங்கள் என்று சொல்லக்கூடிய அந்த கர்மா வந்து சரியாக அமைச்சதுன்னா நீங்கள் இந்த வீடியோ நீங்கள் முழுசாக பார்த்துருவீங்க. இல்லைன்னா 10ஓட 11 போட்டு போட்டு வேண்டாம் இதெல்லாம் என்னடா வீடியோ அப்படின்னு தள்ளி விட்டு போயிட்டே இருப்பீங்க, அவ்வளோதான். அப்போ 6 8 தொடர்பு இருக்கும்பொழுது நீங்கள் இப்படித்தான் வழிபாடு செய்ய வேண்டும். அதே அமைப்பில் இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன். 6 8னா சண்டை போட்டு அடிப்படி சண்டை போட்டு மண்டை உடைச்சி கைகால முறிச்சி, இதுதான் 6 8 போர்க்களம். போர்க்களத்தில் வந்து ரெண்டு ராஜா அங்கே அங்கே எங்கே நிற்கிறாங்க, சண்டை போடுறாங்க, நீயா நானும் சண்டை போடுறாங்க. அப்போ என்ன ஆகும், அங்கே போர்க்களத்தில் வந்து கத்தி வச்சு வாள் வச்சு அம்பு இதெல்லாம் வந்து சண்டை சச்சை போட்டு ரத்த பலியோடு நிற்கிறாங்க பார்த்தீங்களா? இதுதாங்க 6 8 போர்க்களம். நல்ல ஒரு விளையாட்டு மைதானம் இருக்குது, பக்கத்தில் ஒரு கோவில் இருக்குது, சூப்பராக நீங்கள் கையில் பிடிங்க ஜெயிச்சிக்கலாம். ஏன்னா 6 8 அங்கேயும் விளையாடுறது, 6ஆம் இடங்கிறது விளையாட்டு, 8ஆம் இடங்கிறது அது சார்ந்த விஷயங்கள் தான். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு டீம் மோதும். எப்போவுமே வந்து ரெண்டு டீம் எங்கெங்கே மோதுதுன்னு பாருங்க, ரெண்டு பேர் எங்கெங்கே போராடுறாங்க சண்டை போடுறாங்கன்னு பாருங்க, அது எல்லாமே 6 8 இருக்கும். 6 8 தொடர்பு இருக்க அன்பர்களுக்கு வந்து என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் போகிறீங்க, கஷ்டத்தோட ஒன்று போராடுறீங்க, இல்லைன்னா வாழ்க்கையோட போராடுறீங்க. ஒரு போராட்டமான ஒரு வாழ்க்கையை கொடுத்து வாழ்நாள் முழுவதும் போராடிக்கிட்டே இருப்போம். ஒரு பிரச்சனை போனால் ஒரு பிரச்சனை வந்துடும். அதாவது வாள் போச்சு கத்தி வந்தது டும் டும்னு ஒரு கதை சொல்லுவாங்க எங்கள் ஊரில் சின்ன குழந்தையா இருக்கும்போது. அது மாதிரி தான் ஒன்று போனால் ஒன்று வந்துக்கிட்டே இருக்கும், மாறி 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 வந்துக்கிட்டே இருக்கும். இதுதாங்க 6 8. அந்த மாதிரி ஒரு அமைப்பில் இருக்குது அப்படின்னாலே நீங்கள் இந்த மாதிரி தெய்வங்களை கையில் பிடிக்கும் பொழுது, கெட்டியாக பிடிக்கும் பொழுது அங்கே உங்களுக்கு வந்து உங்கள் ஜாதகம் இயங்கும். இதில் பாதகம் மாரகம் நீங்கள் கணக்கெடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. 6 8 ரைட்டு ஓகே. பாதகத்துக்கு நான் ஏற்கனவே நேற்று விலை கொடுத்துட்டேன், சரிங்களா? இதில் வந்து மாரகம் சம்பந்தப்பட்ட அமைப்பு வரவே வராது. பாதகம் வரும் அல்லது 6 8 வரும், அவ்வளோதான். இந்த அமைப்பில் போய் நீங்கள் கரெக்டாக கெட்டியாக பிடிச்சிட்டீங்க அப்படின்னாச்சுன்னா ஆண் தெய்வமாக இருந்தாலும் இந்த அமைப்பு இருக்கணும், பெண் தெய்வமாக இருந்தாலும் இந்த அமைப்பு இருக்கணும். சில இடங்கள்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா இதை தெளிவாக இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன். நீ அதாவது நெருப்பு ராசியில இருக்கும் பொழுது நல்லா கேட்டுக்குங்க, அந்த 9ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த கிரகம் வந்து நெருப்பு ராசிக்கு அதிபதியாகி அவர் நெருப்பு ராசியில இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா பக்கத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா சமையல் சம்பந்தப்பட்ட அமைப்புகள் இருக்கும், ஹோட்டல் இருக்கும். ஆனால் ஒரு ஹோட்டல் திறந்திருக்கும், ஒரு ஹோட்டல் பூட்டி இருக்கும், ஒரு ஹோட்டலில் வியாபாரம் இருக்கும், ஒரு ஹோட்டலில் வியாபாரம் இருக்காது. இது போன்ற இடங்கள் இருக்கிற தெய்வங்கள் நெருப்பு சம்மந்தப்படும் பொழுது, அல்லது அங்கே வெல்டிங் பற்ற அந்த மாதிரி இருந்து நெருப்பு தீப்பொறி பறந்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கிற இடங்களா இருந்தால் ரொம்ப சிறப்பு. நீர் ராசியாக அது நீர் ராசியில சம்மந்தப்படுது அப்படின்னாச்சுன்னா நீர்நிலை ஓரமாக நீங்கள் கணக்கு எடுத்துக்கோங்க. அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து நில ராசியாக இருந்தால் நிலராசியாக இருந்தால் பக்கத்தில் வந்து கோவிலை சுற்றி லேண்டு வியாபாரம் பண்ணுறாங்களா, இடம் வாங்க விற்க அணுகவும் இந்த மாதிரி பிளாட்டு போட்டு வியாபாரம் பண்ணுறாங்களா. கோவிலுக்கு முன்னால் வந்து பார்த்தீங்கன்னா கோவில் இருக்கும். கோவிலுக்கு முன்னால் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 40 ஏக்கர் இடத்த வந்து ஒரு 2 ஏக்கர் 4 ஏக்கர் 5 ஏக்கர் 10 ஏக்கர் கணக்கு பண்ணிக்கோங்க. இல்லைன்னா கோவில் பக்கத்தில் ஒரு 10 சென்ட் இடமா வந்து பிளாட் போட்டு வச்சிருப்பாங்க. சேல்ஸ் இல்லாமல் இருக்கும் அந்த இடம், சேல்ஸே ஆகாது. ஏன்னா இங்கே 6-8 தொடர்பு தான் அந்த கோவில் அங்கே இருக்குது. அங்கே அந்த இடம் ஃபுல்லாக பட்டா போட்டு வச்சிருப்பாங்க, சாரி ஃபுல்லாக வந்து பிளாட் போட்டு வச்சிருப்பாங்க. இடம் சேல்ஸ் இல்லாமல் அப்படியே கிடக்கும். அந்த மாதிரி இடங்கள் இருக்கு பக்கத்தில் இருக்கிற தெய்வமும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். அது நிலராசி சம்பந்தப்படும் பொழுது. அதே வந்து நிலம், நீர், நெருப்பு, காற்று ராசி. காற்று ராசிக்கு நீங்கள் கணக்கு எடுக்க வேண்டியதே கிடையாது. ஏன்னா எப்பவுமே வந்து இயற்கை வெளியில் நடு ஊருக்குள்ள ஒரு கோவில் இல்லாமல் ஊரோட அவுட்டரில் ஊருக்கு வர்றதுக்கு முன்னால் காட்டுக்குள்ளே காத்தோட்டமான இடங்கள் இருக்கிற தெய்வங்கள் அது 6-8 இருந்தால் நீங்கள் வழிபாடு எடுத்துக்கோங்க. இப்படி தொடர்ச்சியாக நீங்கள் வழிபாடு செய்யும்போது இப்படி செய்யும்போது அவங்க ஜாதகம் வேலை செய்யும். அதுக்காக நீங்கள் ஒன்று கேட்கலாம், எப்போ நான் வந்து திடீர்னு சமயபுரம் மாரியம்மன் கோயிலுக்கு போனேன், திருச்செந்தூர் கோயிலுக்கு போகிறேன், அங்கே போனேன், இங்கே போனேன், அங்கெல்லாம் போனால் சாமி எனக்கு வரம் கொடுக்காதா அப்படின்னு கேட்கலாம். சாமி வரம் கொடுக்குற கொடுத்துரும். நீங்கள் போய் கேட்ட உடனே சரி எங்கே வந்து வெளியூர்லேருந்து ஒரு மகன் நம்ம தேடி வந்துட்டான், அவனுக்கு என்னப்பா வேணும், ஐயா எனக்கு கஷ்டமாக இருக்குது, உன் கஷ்டம் தீர்த்துட்டா போப்பா அப்படின்னு சாமி வரம் கொடுத்துரும். அந்த வரம் உங்கள் பின்னாலே வரும். ஆனால் ஜாதகத்தோட இணையாது. ஜாதகத்தோட இணையும் போது தான் நீங்கள் அனுபவிக்க முடியும். அந்த ஜாதகம் உங்கள் ஜாதகமும் அந்த தெய்வத்தின் அனுக்கிரகமும் ஒரு போல ஜாயிண்ட் ஆகும்போது மட்டும்தான் அந்த பலனை நீங்கள் அனுபவிக்க முடியும். இல்லைன்னா சாமி கொடுத்த வரம் வரமாகவே இருக்கும், அவ்வளோதான், யாரும் அனுபவிக்க முடியாது. அதாவது இந்த ஒரு அதிகாரிகள்லாம் சமயங்களை போகும்போது பணத்தை பறிச்சுட்டு ஓரமாக வச்சுக்கிறாங்க, அவங்களும் அனுபவிக்க முடியாது, இவங்க நீங்களும் அனுபவிக்க முடியாது, ஓரமாக இருக்கும் பார்த்தீங்களா, அது மாதிரி இருக்கும் வரங்கள். அப்போ கரெக்டாக நீங்கள் போய் அதுக்கேற்ற மாதிரி வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னாச்சுன்னா அங்கேயே இறைவன் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய வரத்தை, இறைவன் கொடுக்கக்கூடிய வரத்தை அந்த ஜாதகத்தில் இருக்கிற கிரகங்கள், ஏன்னா இறைவன் கொடுக்கக்கூடிய வரம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பிரபஞ்சத்துக்கு உண்டான கடவுள். நீங்கள் வழிபாடு செய்கிற தெய்வங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா பிரபஞ்சத்துக்கு உண்டான கடவுள். அந்த கடவுள் வந்து உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற கடவுள் சொல்லக்கூடிய 9ஆம் அதிபதியோடு சரியாக சேர்ந்து வர்றாரா, சேர்ந்து வந்தால் கண்டிப்பாக ஒன்றுக்கு ஒன்று கேட்சாயிரும். அப்படியே வந்து உங்களுக்கு அந்த வரம் உங்கள் பாக்கெட்டுக்கு வந்துடும். அப்படி இல்லைங்கும் போது என்ன ஆகுனா வரும், வந்து வந்து எட்டி பார்த்துட்டு சரி கொடுக்க வாய்ப்பு இல்லையாப்பா, காலம் கடலுன்னு சொல்கிறோம்ல, இந்த கோவிலுக்கு போகணும் சரியில்லை, அந்த கோவிலுக்கு போகணும் சரின்னு சொல்றோம்ல, இதெல்லாம் இந்த அமைப்பு தான். அது நெருங்கி வரும்போது பார்த்தீங்கன்னா இந்த சப்போர்ட் பண்ணாது. அப்போ என்ன ஆகும், சரி அப்புறம் வாங்கிக்கலாம் போ, அப்போ நம்ம இன்னும் 2 வருஷம் மறுபடியும் 2 வருஷம் போ, 2-3 தடவை தொடர்ச்சி அங்கே போயிட்டு வந்துகிட்டே இருப்போம். இதனால வந்து ஏமாற்றங்கள் அதிகமாக இருக்குமே தவிர உங்களுக்கு வந்து உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற கிரகங்கள் இயங்காது. உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற 9 கிரகங்களும் நல்ல விதமாகவோ கெட்ட விதமாகவோ அது வந்து செயல்பட்டு கொண்டு தான் இருக்குது. அது எப்படி செயல்படுது, அதை செயல்படுத்துகிற விதத்தை வந்து நம்ம எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யும் பொழுது அதை நம்ம கவர் பண்ண முடியும் அப்படிங்கிறது அவரவர் ஜனன ஜாதகம் முடிவு சொல்லும். சரிங்களா? அப்போ இது போல் ஜோதிடம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை நான் தெளிவாக கொடுத்துட்டு இருக்கிறேன், தொடர்ச்சியாக பாருங்கள். ஏதாவது டவுட் இருந்தாலும் கால் பண்ணி கேளுங்க. சரிங்களா? இல்லைன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். தவறாக இருந்தால் கூட கமெண்ட்டில் நீங்கள் சொல்லலாம், நான் கால் பண்ணி சொல்லலாம். ஆனால் நீங்கள் இப்படி சொன்னீங்க, இது ஒரு விஷயம் தவறாக வருது அப்படின்னா நீங்கள் எனக்கு கால் பண்ணி கேட்டால் கூட நான் என்னால் விளக்கம் தர முடியும். சரிங்களா? எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.